எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Mahindra five seven five D I Bhoomiputra tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra five seven five D I details பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிறீங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குன்னு ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போய்ட்டு வண்டியை நல்லா தரவாக செக் பண்ணியங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு பேப்பர் உங்களுக்கு எஃப்சி முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பம்பரு, பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பட்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு தெளிவாக நம்மளோட சேனல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட டயர் பண்ணி உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ரீட்டருங்க, அதுவும் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி போய்ட்டு நேரில் போய்ட்டு ஓட்டி தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க. இந்த மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு ஆத்தூரில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் சொல்றாரு. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி வாங்கிக்கலாங்க. இந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.